Suriya Jothidam channel Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவுல இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான நட்சத்திர தேவதைகள் யாரு, எந்த தேவதையை நீங்க வழிபாடு பண்ணணும் அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த தெய்வங்களை நீங்க வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு உங்க நட்சத்திரங்களுக்கு உண்டான அந்த தெய்வீக அனுகூலங்கள் எல்லாமே பெற்றுத்தரும். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான நீங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் யாரு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ashwini நட்சத்திரத்துல பிறந்தவங்க ashwini குமாரர்களை வழிபாடு செய்யணும். Bharani நட்சத்திரத்துல பிறந்தவங்க கெட்டியமா சிவபெருமான புடிச்சுக்கணும். சோ சிவ வழிபாடு அப்படிங்கிறது இந்த Bharani நட்சத்திரத்துக்கு ரொம்ப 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 உத்தமமான வழிபாடாக இருக்கும். நீங்க சிவபெருமான வழிபாடு செய்ய செய்ய உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை கிரக கோளாறுகளுமே வந்து சரியாகும். kiruthigai நட்சத்திரத்துல பிறந்தவங்க சுப்பிரமணியரை வழிபாடு செய்யணும். சுப்பிரமணிய வழிபாடு தொடர்ச்சியா நீங்க செய்துட்டு வரும்போது தினமும் அனுதினமும் வணங்க வேண்டிய தேவதைகள் தான் இப்ப சொல்றோம். அப்ப நீங்க அனுதினமும் சுப்பிரமணிய வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. Rohini நட்சத்திரத்துல பிறந்தவங்க கிருஷ்ணர் வழிபாடு செய்யணும். சோ கிருஷ்ண பெருமான வழிபாடு செய்துட்டு வர வர உங்க இல்லங்கள்ல மகிழ்ச்சியான கொண்டு இருக்கும். mirugashrisam நட்சத்திரத்துல பிறந்தவங்க நாக தேவதைகளை வழிபாடு செய்யணும். எங்கெல்லாம் நாகர் புத்து இருக்கோ அங்க போயிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணணுங்கிறதெல்லாம் இல்ல. மனமுருகி நாக தேவதைகளை நீங்க வழிபாடு செய்தாலே உங்களுக்கு பரிபூர்ண பலன்களை பெற்று தருவாங்க. thiruvathirai நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் sivan வழிபாடு அப்படிங்கிறது பண்ணணும். சிவ வழிபாடு பண்ணும்போது இவங்க வாழ்க்கையில பரிபூர்ண பலன்களை இவங்க பெறுவாங்க. punarpoosam நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீராம வழிபாடு செய்யணும். ஸ்ரீராமர் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பா இருக்கும். காயத்ரி மந்திரம் சொல்லலாம், சகஸ்ரநாமங்கள் படிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் செய்துட்டு வரும்போது தொடர்ச்சியா உங்களுக்கு நன்மையான பலன்களை ஏற்படுத்தி தரும். poosam நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் சுப்பிரமணியர் வழிபாடு செய்யணும். ayilyam நட்சத்திரத்துல பிறந்தவங்க நாக தேவதைகளை வழிபாடு செய்யறது நல்லது. magam நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூரிய பகவான வழிபாடு செய்யறது நல்லது. அதிகாலையில எழுந்து சூரிய உதயமாகும் போது நீங்க சூரிய நமஸ்காரம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரும். அதோட கூட நீங்க நரசிம்மர் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. pooram நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூரிய பகவான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரும். உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க சாஸ்தா வழிபாடு, தன்வந்திரி பகவான் எங்க இருக்காரோ அங்க போயிட்டு ரெண்டு விளக்கு போட்டு நீங்க வழிபாடு பண்ணாலே பரிபூர்ண பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிடும். இதை நீங்க தொடர்ச்சியா செய்யணும்.
சோ தொடர்ச்சியா செய்யும் போது கூடுதலான பலன்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க மகாவிஷ்ணு வழிபாடும் ராஜராஜேஸ்வரி வழிபாடும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. நட்சத்திரத்துல பிறந்தவங்க மகாலட்சுமிய வழிபாடு செய்யணும். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க மகாலட்சுமியையும் அனுமனையும் சேர்த்து வழிபாடு செய்யணும். விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க சுப்பிரமணியரை வழிபாடு செய்யணும். அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க சிவ வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஹனுமன் வழிபாடு செய்யறது சிறப்பு. மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க கணபதி வழிபாடு பண்றது சிறப்பு. பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ராஜராஜேஸ்வரிய வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது பூரண பலன்களை பெற்றுத்தரும். பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஆதித்யன் வழிபாடு, சூரிய வழிபாடு பண்றது அப்படிங்கிறது ஆதித்ய கிருத பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அங்க போய் நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க மகாவிஷ்ணு வழிபாடு செய்யணும். அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க கணபதி வழிபாடு செய்யறது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரும். சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் நாக தேவதைகளை வழிபாடு செய்யணும். பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வராகமூர்த்திய வழிபாடு செய்யணும். பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சிவ வழிபாடு செய்யணும். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யணும். இப்படி தன்னோட நட்சத்திரத்துக்கு தகுந்த நட்சத்திர தேவதைகளை வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு என்ன வேணுமோ அத்தனை விஷயங்களையுமே இவங்களை நினைச்சு நீங்க அதிகாலையில வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டின் மூலம் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.